இப்போ இந்த இருபெரும் கட்சிகள் தவிர்த்து நிறைய புதிய கட்சிகள்லாம் வந்துச்சு. இருந்தாலுமே இந்த இருபெரும் கட்சிகள் அடைந்த ஒரு முதன்மையான இடத்த, அதாவது அந்த அளவுக்கான வாக்கு வங்கியை ஏன் இந்த புதிய கட்சிகளால் பெற முடியலை?
இப்போ உள்ள அரசியல்லாம் வேறு. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி விடுதலை பெற்ற பிறகு அறுபத்தி ஏழுக்கு பிறகு எழுபத்தி ஏழுக்கு பிறகெல்லாம் அடித்தட்டு மக்களை மேலே கொண்டு வர்றதுக்கு அந்த வளர்ச்சி திட்டங்கள், விவசாயமாக இருந்தாலும் சரி, தொழில் புரட்சியாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு ஒரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அதுவும் மாநில வளர்ச்சியும் ரெண்டும் கம்பைனாக இணைப்பாக பண்ணுறதுக்கு அந்த கட்சினால் மாநிலமும் வளரணும், தனிப்பட்ட குடும்பமும் வளரணும். இந்த திட்டம் அறுபது வருஷம் ஆச்சு. இதுக்கிடையில் சில போராட்டங்கள் வரும். அது எதிர்கட்சியாக இருந்து போராடணும், ஆளுங்கட்சியாக இருந்து போராடணும். இதெல்லாம் கட்சியோட வேலையாக இருந்துருந்துச்சு. இப்போ அப்படிப்பட்ட அரசியல் இல்லை, எல்லாமே தண்ணீரை விட இருக்குது. இதில் சிறப்பு திட்டம் என்னென்னு பார்த்து மக்களும் என்ன சிறப்பு திட்டம்னு பார்க்குறாங்க. ஏன்னா அறுபது வருஷத்தில் எல்லாமே உயர்ந்துட்டாங்க, பொருளாதாரத்துலேயும் சரி, வாழ்க்கை தரத்துலேயும் சரி, எல்லாத்தையும். அதுக்கு வந்து ஒரு அரசாங்கம் தான் அதுக்கு உதவி பண்ணுச்சு. எந்த அரசாங்கம் எந்த கட்சி வர்றது எல்லாம் பிரச்சனை இல்லை. இவங்க மக்களுக்கான அரசாங்கத்தை அந்த கட்சி கொடுத்துச்சு. இப்போ வந்து அதை பற்றியெல்லாம் இல்லை. இவர் ஏதாவது புதுசாக பண்ணுவாரா, இந்த புதுசாக வந்தவர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஏன் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு புதிய கட்சிகள்லாம் உருவாயிருக்குல்ல, அதுவே வந்து சார்பு கட்சியாக தானே இருக்குது. இந்த இந்த ரெண்டு கட்சியை சார்ந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஆரம்ப கால தொழில் கட்சியோட சார்பு கட்சியாக தான் இருக்குது. தேசிய கட்சியும் சார்பு கட்சியாக தானே இருக்குது. நேரடியாக வந்து தனிப்பெரும் கட்சியாக உருவாக முடியலை. அதுக்கெல்லாம் காரணம் இது வந்து ரெண்டே ரெண்டு கட்சிகள் இந்த மக்களுக்காக தன்னை உயர்த்திக்கிட்டு மக்களை உயர்த்தினாங்க. அதுதான் காரணம். அதுக்காக புதிய கட்சிக்கு உடனே மக்கள் மாறுவாங்கிறது அது கேள்விக்குறி தான்.